பொருளின் அளவுக்கு தக்கபடி அன்பு காட்டும் வேசியரின் நட்பிலே தடுமாறாமல் பழனி மலைக்குச் சென்று முருகனின் திருவடிகளை பற்றும் நாள் எனக்கு கிடைக்குமா என்று அருணகிரிநாதர் பெருமான் பழனி முருகப்பெருமான் மீது பாடிய திருப்புகழ் பாடல் 104 இதோ. அகல்வினை உள்சார் சற்சமைகிலோடு வெட்கா தற்கிடும் அறிவிலி வித்தார தனம் அவிகாராகில் கமல் கத்தூரி தனி அணைமிசை கை காசுக்கு அளவு அருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன் பகல் இரவில் போதில் பணி பண்ணி அறவிட்டார் எட்டிய பரமமய சோதி சிவமயமாயினின் பழனிதனில் போய் உற்பவ வினைவில்கள் சேர் வெட்சி குரவு பயில் நல்தாள் பற்றுவது ஒரு நாளே. புகலி வனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆற திகழ்பொடி கொண்டு புல்பாய் சுற்றிகள் கழுயேற பொருது சமர்தா குத்திர சூரக முக கோதைக்கு இடை புலவரின் நக்கீரருக்கு உதவிய வேலே இகழ்படு நெட்டு ஊர் போட்டு எழ இளநகை இட்டே சுட்ட அருள் எழு புவி துய்த்தார் மைத்துனர் மதலாய் வெற்றி இடர் அற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எளிதி வனத்தை ஏற்றிய பெருமாளே.